ஊட்டி வழி மசினகுடி மாதிரி வால்பாறை வழி அதிரப்பள்ளி பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அதிரப்பள்ளி ஃபால்ஸ். அதிரப்பள்ளி ஃபால்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வேறு எங்கேயும் இல்லை, கேரளா மாநிலத்தில் திருச்சூர் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் சாலக்குடிங்கிற ஊரை தாண்டி போனீங்கன்னா அதிரப்பள்ளி ஃபால்ஸ் இருக்குது. இந்த ஊருக்கு நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு வழியாக திருச்சூர் போய், திருச்சூருக்கு முன்னாடி சாலக்குடிங்கிற இடத்துலேருந்து கட் பண்ணி அப்படியும் போகலாம். இல்லை நம்ம பொள்ளாச்சிலேருந்து கட் பண்ணி போகலாம். இது போக ஒரு ஸ்பெஷல் ரூட் இருக்குது. அதாவது நம்ம வால்பாறை, it's heaven சொல்லலாம் அந்த ரூட்டை பற்றி. இந்த ரூட்டு வேறு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி, ஆழியாறு, வால்பாறை, இதை தாண்டி வால்பாறை கிராஸ் பண்ணி ஒரு 88 கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணிங்கன்னா பை ஃபாரஸ்ட் சூப்பராக நல்ல லொக்கேஷனோட த்ரில்லிங்காக அட்வென்ச்சராக நிறைய அனிமல்ஸ் பார்த்துட்டு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ரோடை ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்கள். நார்மலாக நீங்கள் வால்பாறை வழியாக போகிறதுக்கும் பஸ்ஸில் போகிறதுக்கும் பை ஓன் வெஹிக்கிளில் போகிறதுக்கும் சேம் தான் இருக்கும். அட்மாஸ்பியர் நல்லாயிருக்கும். ஃபுல்லி ஃபாரஸ்ட்டு, டேஞ்சரஸ், பி கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணி ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணி நீங்கள் போனீங்கன்னா இந்த ரூட்டில் உள்ள அட்வென்ச்சர்லாம் நல்லா அனுபவிக்கலாம். இந்த ரூட் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போனோம். பொள்ளாச்சிலேருந்து ஆலியார் போய் ஆலியார்லேருந்து வால்பாறை போனீங்கன்னா வால்பாறையிலேருந்து இந்த ரூட் இருக்குது. இந்த ரூட் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோலையார் டேம்லாம் இருக்குது. சூப்பராக இருக்கும். அந்த லொக்கேஷன் எல்லாமே போகிற வழியிலே உங்களுக்கு ஏகப்பட்ட சீனரிஸ் எல்லாமே இந்த ரூட்டில் நீங்கள் பார்த்துட்டே போகலாம். நார்மலாக பை ரோடு வந்து நீங்கள் பஸ்ஸிலலாம் போகிறதுக்கு வந்து எல்லாருமே மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பாலக்காடு, கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு போய் தான் போவாங்க. பை ட்ரெயின்லேயும் போகலாம். நீங்கள் ட்ரெயினில் போனீங்கன்னா எங்கே இருந்தாலும் கோயம்புத்தூர் வந்துருங்க, இல்லை பாலக்காடு வந்து இறங்கிருங்க. அங்கேருந்து சாலக்குடி அப்படிங்கிற ரூட்டை கனெக்ட் பண்ணி போனீங்கன்னா நீங்கள் வந்து அதிரப்பள்ளியை ரீச் பண்ணலாம். பட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், நல்ல ஒரு என்ஜாயாக இருக்கணும், த்ரில்லிங்காக அதே சமயம் த்ரில்லிங்காக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ரூட்டை மஸ்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ரூட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அமைதியாக இருக்குது. அதே சமயம் ரொம்ப ஆபத்தாகவும் இந்த ரூட்டில் இருக்குது. இந்த ரூட் பார்த்திங்கன்னா அனிமல்ஸ் நிறைய கிராசிங், யானை, காட்டெருமை இதெல்லாமே கிராஸ் பண்ணுற ஒரு ஏரியா. அதனால் ட்ரைவ் பண்ணும்போது ஸ்லோவாக ட்ரைவ் பண்ணுங்கள், சேஃபாக ட்ரைவ் பண்ணி பழகுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த இதான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோலையார் டேம் சொல்லுவாங்க. நம்ம வால்பாறையிலேருந்து அதிரப்பள்ளி போகிற பாதையில் இருக்குது. இந்த சோலையார் டேம்ங்கிறது தமிழ்நாடு கண்ட்ரோலில் வருது. இதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேரளா பார்டர் ஸ்டார்ட் ஆயிரும். பை பஸ்ஸில் போகணும்னு நினச்சிங்கனாலும் இந்த ரூட்டில் நீங்கள் போகலாம். அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இங்கேருந்து எங்கே இருந்தாலும் நீங்கள் வால்பாறை போய் இறங்கிருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வால்பாறை போய் இறங்கிருங்க. அங்கேருந்து உங்களுக்கு வந்து ஆலியார் ஒரு இடத்துலேருந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகுது. ஜஸ்ட் ஒரு 2.5 hours travel தான். 88 கிலோமீட்டர்ஸ், 890 ருபீஸ் என்னமோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்ராக்சிமேட்டாக தெரியல. ஒரு ஆளுக்கு 100 ருபீஸ்க்குள்ளே நீங்கள் போய் ரீச் ஆயிடலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சிங்கிள் பர்சன் பை பஸ்ஸில் போகணுன்னு பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளிக்கு ரொம்பலாம் எக்ஸ்பென்சிவ்ஸ் ஆகாது. ஜஸ்ட் ஒரு கோயம்புத்தூர்லேருந்து அப் அண்ட் டவுன் 500 நீங்கள் பஸ் ட்ராவலில் போயிட்டு வந்துடலாம். இது போக உங்களோட பர்சனல் எக்ஸ்பென்சஸ் தான் ஆகும். பட்ஜெட்டில் போகணுன்னு நினச்சவங்க இந்த ரூட்டை மஸ்ட் யூஸ் பண்ணி பாருங்கள். அதே சமயம் காரில் போகிற எக்ஸ்பென்சஸை விட இது கம்மியாக தான் இருக்கும். அதே த்ரில்லிங் உங்களுக்கு கிடைக்கும். என்ன காரில் போனீங்கன்னா நீங்கள் நினச்ச இடத்துல நிப்பாட்டி சீனரிட்டிக்கை என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இதான் அந்த ஃபால்ஸ் அதிரப்பள்ளின்னு சொல்லுவாங்க. இது வந்து திருச்சூர் மாவட்டத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய படத்தில் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. புன்னகை மன்னன், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த படங்களில் கூட உங்களுக்கு வந்து பாகுபலியில் கூட அந்த சீனஸ்லாம் வரும். பட் அந்த ஃபால்ஸை வந்து அவங்க பிரம்மாண்டமாக காட்டியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபால்ஸ் வந்து பிரம்மாண்டமாக தான் இருக்கும். இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ரெய்னி டைமில் போனீங்கன்னா கிட்டவே நெருங்க முடியாத அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக இருக்கும். அதாவது இந்தியாவோட நயகரா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஃபால்ஸை. அவ்வளோ நேமுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபால்ஸ் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். அதே சமயம் ஆர்ப்பரிச்சும் கொட்டிக்கிட்டு இருக்கும். மழை டைமில் இல்லாமல் நார்மல் டைமில் போனீங்கன்னா ஃபால்ஸை நல்லா என்ஜாய் பண்ணலாம். கீழே வரைக்கும் நீங்கள் போய் கூட குளிச்சுட்டு வரலாம். பட் ரெய்னி டைமில் உங்களுக்கு தண்ணியோட அளவு ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் சேஃபாக போயிட்டு சேஃபாக குளிச்சுட்டு போயிட்டு வாங்க. இந்த ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டு தான், டபுள் ரோடு தான். சேஃபாக போங்க. இந்த ஃபால்ஸ் என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 30 ருபீஸ் என்னமோ சார்ஜ் பண்ணுவாங்க. அங்கேருந்து ஒரு 5 to 10 minutes trek பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். கீழே நீங்கள் ஃபால்ஸை போய் பார்க்கணுன்னா இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் மோர் தென் ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். வேறு எந்த வெஹிக்கிள் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. அங்கே உங்களுக்கு பார்க்கிங்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. கடைகள்லாம் இருக்குது, டீ ஸ்நாக்ஸுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே சமயம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து எப்போதுமே ஒரு நேச்சரில் கலந்துருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே உங்களுக்கு கிடைக்கும். ஃபாரஸ்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை நீங்கள் அனுபவிங்க. எந்த ஒரு டஸ்ட்டும் பிளாஸ்டிக் பொருளும் பயன்படுத்தாதீங்க. கேரளாவில் ஃபாரஸ்ட் வயலன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதே சமயம் டிராஃபிக் ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுவாங்க. அனிமல்ஸ் நிறைய பார்க்கலாம். வரையாடு, காட்டெருமை, யானை இதெல்லாம் வந்து தூரத்துலேருந்து ரசித்து பழகுங்க. அதுக்கு நீங்கள் எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதுவும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வால்பாறை வழியாக அதிரப்பள்ளி போகிறதுக்கு சான்ஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Must you'll try. அதோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மல் ரூட்டில் பை ரோடு போகிறக்கும் இந்த ஃபாரஸ்ட் ரூட்டில் போகிறக்கும் உங்களுக்கு வந்து ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். அதே சமயம் ஒரு அட்வென்ச்சராகவும் இருக்கும். ஃபேமிலியாக போங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போது ஜாலி பண்ணாதீங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனீங்கன்னா ஒரு ஒன் டே ட்ரிப்புக்கு ஃபேமிலியாக போகிறதுக்கு நல்ல ஒரு பிளேஸாக இருக்கும். அதே சமயம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ இதே மாதிரி நல்ல ஒரு பயனுள்ள தகவல் டூரிஸ்ட் பிளேஸை பற்றி வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். கார் டிரைவ் பண்ணும்போது மஸ்ட் சீட் பெல்ட் இருக்கிற பேசஞ்சர் எல்லாருமே சீட் பெல்ட் போட்டு ட்ரைவ் பண்ணி பழகுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதான் அந்த சோலையார் டேமோட பவர் ஸ்டேஷன். இது அந்த பைப் லைன். இது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் அந்த வால்பாறை டு அதிரப்பள்ளி ரோட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். You must try to Valparai to Athirappilly route. ஓகேவா? பாய்.